Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய். பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய்.
வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம். ஆரிய பூமியில் நாரியரும் நரசூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம். நொந்தே போயினும் வெந்தே மாயினும் நம் தேசத்தர் உவந்தே சொல்வது வந்தே மாதரம். ஒன்றாய் நின்றினி வென்றாயினும் உயிர் சென்றாயினும் வழி குன்றாதோதுவம் வந்தே மாதரம். சோதரர்கால் நிறை மாதரிர் யாவரும் ஆதரவோடு பல தீதர ஓதும் வந்தே மாதரம். தாயே பாரதம் நீயே வாழிய நீயே சரணினி நீயே எமதுயிர் வந்தே மாதரம். ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய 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 வந்தே மாதரம். ஜெய வந்தே மாதரம். வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
அம்மா என்ற மூன்றெழுத்தில் ஆ உயிரெழுத்து, இம் மெய் எழுத்து, மா உயிர்மெய் எழுத்து. நமக்கு உயிரையும் மெய்யையும் தந்த அம்மா என்ற வார்த்தையில் அழகை வைத்திருப்பது தமிழ் மொழியை தவிர வேற எந்த மொழியிலாவது உண்டா? சிந்தியுங்கள். சாதிக்க துடித்த பெண்மணிகளுக்கு bharathi சொன்ன வரிகள்: நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, எதற்கும் அஞ்சா திமிரு, தன் காற்சிலம்பை கத்தியாக்கி கலக்கிய புரட்சிக்காரி கண்ணகி, எதிர்ப்பவன் அவதாரம் என்றாலும் எதிர்ப்பதே தமிழ் மரபென்ற மானத் தமிழச்சி மண்டோதரி, பருவத்தை தமிழுக்கு ஈந்து தமிழ் மணந்த ஔவையார், ஈனகுலம் என்றாலும் கற்புநெறி காத்த மாதரசி மாதவி, இரட்டை விரல் அசைவில் உலகத்தையே கட்டி காத்த ஜெயலலிதா அம்மையார், ஒரு பிரிட்டிஷ் பீரங்கியை தன் வாளால் உடைத்தெறிஞ்ச ஜான்சி ராணி. பெண்ணே, நீ சாதிக்க பிறந்தவள். பெண்ணே, கலங்காதே. கல்லறை வரை நமக்கு போராட்டம் தான், எதுவும் நமக்கு போர்க்களம் தான், துணிந்தாலும் எதுவும் தகுதிதான், இதுவே வெற்றியின் முதல் படிதான். 11 உலக சாதனை உசைன் போல்ட். சமீபத்தில் அதை ஒருவர் முறியடித்தார். ஆலெக்சன் போலின்ஸ் ஆண் கிடையாது, ஒரு சாதனை பெண். 11 உலக சாதனை, 7 ஒலிம்பிக் பட்டம், 33 வயது சாதனை, குழந்தையை பெற்று 10வது மாதம் சாம்பியன்ஷிப் பட்டம் பெற்றவர். எம் பெண்கள் அன்று முதல் இன்று வரை ஆணுக்கு நிகராக சரிசமமாக வருகின்றார்கள்.
நம்முடைய மனிதர்கள் எவ்வாறு திறமையை பயன்படுத்துகிறார்கள் என்று மூன்றாக பிரிக்கலாம். முதல் பிரிவினர் தன்னிடம் இவ்வகையான திறமை இருக்கிறது என்று தெரிந்து அதன் மூலம் தன்னுடைய வாழ்வில் மேன்மை அடைவர். சிலர் தம்மிடம் இவ்வகையான திறமை இருக்கிறது என்று தெரிந்து ஆனால் அவற்றை வெளிப்படுத்த வழியில்லாமல் தவிப்பர். சிலர் தன்னிடம் இவ்வகையான திறமை இருக்கிறது என்றே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். இப்படி மூன்றாக இருக்கும் பிரிவினர்களுக்காகத்தான் என் அண்ணன் bharathi கூறியிருக்கிறார், திறமையால் இங்கு மேன்மை சேர்வோம் என்று. உன்னிடம் பணம் இருக்கிறதா, இல்லை சொத்து இருக்கிறதா, அந்தஸ்து இருக்கிறதா, எது இருக்கிறது, உன்னிடம் திறமை இருக்கிறதா என்று கேட்கிறார். திறமையால் தான் உன்னால் மேன்மை அடைய முடியும் என்று கூறுகிறார். இந்த சமூகத்தில் படித்தவர் வாழ்வில் மேன்மை அடைந்திருக்கிறாரா அல்லது படிக்காதவர் வாழ்வில் மேன்மை அடைந்திருக்கிறாரா என்று அதில் ஒருவர் கூறுகிறார், ஐன்ஸ்டீன் படிக்கவில்லை, டாடா படிக்கவில்லை, சச்சின் டெண்டுல்கர் படிக்கவில்லை, காமராஜர் படிக்கவில்லை என்று கூறுகிறார். அதற்கு நான் கூறுவேன், நீ படிக்காத 10 பேரை கூறினால் நான் படித்து முன்னேறிய 10 லட்சம் பேரை கூறுவேன். உன்னிடம் திறமை இருக்கிறது என்றால் நாம் எங்கு வேண்டுமானாலும் சிறந்த ஒரு தலைமையாக இருக்கலாம். திறமையை அடைவதற்கு நம் வாழ்வில் நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளை தகர்த்தெறிவதற்காக, நமக்கு ஒரு வலிமையை ஊட்டுவதற்காக கவிதைகளை படைத்திருக்கிறார்.
மக்கள் எல்லாம் சாதி பெண் அடிமை, மதவெறி போன்ற காரணங்களால் ஏற்றத்தாழ்வுடன் வேறுபட்டு நின்றனர். இதனை கடுமையாக எதிர்த்தவர் bharathiyar. எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் இந்திய மக்கள், எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்னும் அமுத மொழியின் மூலம் பிளவுபட்டு நின்ற மக்களை ஒற்றை தளத்தில் ஒன்றிணைக்கும் முயற்சிக்கு வித்திடுகிறார். பல்வேறு சமய மற்றும் கலாச்சார நம்பிக்கைகளை சேர்ந்தவர்கள் ஒற்றுமையாக நமது தேசத்தின் விடுதலை இயக்கங்களில் போராடினார்கள். சாதியால் அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள் தமக்கு கீழ் தாம் அடிமைப்படுத்துவதற்கு ஓர் இனம் இருக்கின்றது என மகிழ்கின்றனர். இந்த பிற்போக்கு அவல நிலையை உணர்ந்த bharathiyar, ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை, ஜாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்று பாடுகிறார். சாதியத்திற்கு எதிரான போர்க்குரலை அவர் குழந்தைகளுக்கே முதலில் சொல்லிக் கொடுத்தார். சாதி புரையோடிய பெரியவர்களிடம் சாதி இல்லை என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது அவர் கருத்து. பழந்தமிழ் மக்கள் பிறப்பினால் உயர்வு தாழ்வு கருதாது அறிவினால் ஒழுக்க சிறப்பால் செய்யும் தொழில்களால் ஒருவரை மதித்து பாராட்டி வந்தார்கள். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு வா செய்துள் வேற்றுமையான் என்று கூறுகிறார் வள்ளுவர். பிறப்பினால் அனைவரும் சமமே. பின்பு எங்கிருந்து வந்தது இந்த ஏற்றத்தாழ்வுகள்? மனிதனை மனிதன் அடிமைப்படுத்துவதும் சிறுமைப்படுத்துவதும் எதனால்? இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்று இரண்டு சாதியினரை தவிர வேறு சாதி இல்லை என்பார் ஔவையார். இதனையே நம் bharathi சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அவிழ்தம் என்போம் என்றும், நீதி நெறி நின்று பிறர் உதவும் நேர்மையர் மேலவர் மற்றவர் கீழவர் என்று கூறுவார். இத்தகைய சிறந்த கொள்கைகளுடைய தமிழர் வாழ்வில் அவர்களுடைய பண்புகளுக்கு ஒவ்வாத சாதி மத வேறுபாடு எவ்வாறோ புற்றிசல் போல புகுந்து விட்டது. அது நாளடைவில் ஆயிரம் இங்கொண்ட சாதி என்ற அளவில் வளர்ந்து விட்டது. சாதி கொடுமைகள் இங்கு சாய்ந்த பாடில்லை, ஓய்ந்த பாடில்லை. புத்த நேசு காந்தி எல்லாம் புத்தி சொல்ல வந்தாங்க, அத்தனையும் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சீங்க என்று சற்று காட்டமாகவே நம்மை தட்டி கேட்கிறார் வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக சாடும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். தொட்டால் பாவம் நிழல் பட்டால் தீட்டு என்றிருந்த காலம் மெல்ல மெல்ல மலையேறி நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று நெஞ்சை நிமிர்த்தும் பொற்காலம் மெல்ல மெல்ல உதயமாகி வருவது நமக்கு ஆறுதலாக இருப்பினும் அது ஆமி வேகத்தில் மெதுவாக வருவதுதான் ஒரு நெருடலான விஷயம். வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டேன், பிள்ளைகள் பெற்றது பூனை அவை பேருக்கொரு நிறமாகும் என்று bharathiயின் வரிகளை உற்று நோக்கி உண்மை தெளிவோம். ஆண்டாளும் ஆழ்வார்களும் மட்டுமா, நந்தனாரும் கண்ணப்பரும் கூடத்தானே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இறையன்பர்கள். ஆதலால் எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம் என்ற மந்திர மொழியின் குறிக்கோளை அடைவதற்கு ஆவண செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
bharathi என்ற சொல் மந்திர சொல்லா? கண்டிப்பாக அது மந்திர சொல் இல்லை. காரணம், மந்திர சொல் ஒலித்தால்தான் அதற்கு வலிமை. ஆனால் bharathi என்ற சொல் நினைத்தாலே அதற்கு வலிமை. அந்த bharathi சொல்லியிருக்கிறான், சிறுமை கண்டு பொங்குவாய். தொல்காப்பியன் சொல்கிறான், சிறுமை என்றால் நோய். நோயை கண்டு நாம் பாவம் தானே பட வேண்டும், பரிதாபம் தானே பட வேண்டும் என்று சொல்லும் பொழுது bharathi சொல்கிறான், புறத்திலே அவர்களுக்கு நோய் இருந்தால் பரிதாபப்படலாம், ஆனால் அவரவர்களுக்கு அகத்தில் தான் நோய் அதிகமாக இருக்கிறது. அந்த அகத்தில் உள்ள நோயை கண்டு நீ பொங்கி எழ வேண்டும் என்று சொல்கிறான். வாழ்க செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய திருநாடு என்று சொல்கிறான். மொழியை முதலாவதாக வைத்து, மொழியை பேசக்கூடிய மனிதர்களை இரண்டாவதாக வைத்து, அந்த பேசக்கூடிய நிலத்தை மூன்றாவதாக வைத்து ஒரு தேசிய இனம்தான், ஒவ்வொரு குறிப்பிட்ட தேசிய இனம்தான் ஒன்றுபட்ட இந்தியா என்று சொல்கிறார்.
புல்லையும் பூக்கச் செய், புது உலகு காணச் செய், கல்லையும் கனியாக்கும் கந்தகம் உனக்குண்டு, கல்லையும் கனியாக்கும் கந்தகம் உனக்குள் உண்டு. தம்பி, செய்வதை துணிந்து செய், பொய்மையை விட்டொழி, வாய்மைக்கு வழிவிடு. செய்வதை துணிந்து செய். உண்மையை உலகுக்கு கூறு, ஊமையை பேசவை, பெண்மையை போற்றிடு, பேதமை நீக்கிடு. பைத்தியக்காரன் என்னும் பட்டம் கட்டும் பரவாயில்லை. பறவைக்கு சோறூட்டிய bharathi கூட இந்த பட்டம் பெற்றவன்தான். செய்வதை துணிந்து செய், மனசாட்சிக்கு மதிப்பு கொடு, மற்றவற்றை புறம் தள்ளு. பணம் கண்டு பயம் கொள்ளாதே, பணம் கண்டு பயம் கொள்ளாதே, தினவு கொண்டு கிளர்ந்தெழு, தினவு கொண்டு கிளர்ந்தெழு. செய்வதை துணிந்து செய், பொய்மையை விட்டொழி, வாய்மைக்கு வழிவிடு.
மாதம் மும்மாரி மழை பெய்த காலம் உண்டு. கதிரருவார் இருந்தவரெல்லாம் கையில் பணம் பார்த்ததுண்டு. கதிர் அருவாள் இருந்தவரெல்லாம் கையில் பணம் பார்த்ததுண்டு. பூமியிலே மண் உண்டு, புரிந்து கொண்டோர் பிழைத்ததுண்டு. பூமியிலே மண் உண்டு, புரிந்து கொண்டோர் பிழைத்ததுண்டு. கைத்தொழிலின் புண்ணியத்தால் விவசாயம் செழித்ததுண்டு. ஊதாரி கணவனால் ஊர் முழுக்க சண்டை உண்டு. குடித்துவிட்டு போனதனால் குடிமுழுகி போனதுண்டு. கைத்தொழில் கற்றதனால் கைம்பெண்ணும் விழித்ததுண்டு. கணவன் கை விட்டாலும் கைத்தொழில் கை கொடுத்ததுண்டு. கணவன் கை விட்டாலும் கைத்தொழில் கை கொடுத்ததுண்டு.
பொருளாதாரம் சிறப்பதற்கு அந்நிய பணம் கிடைத்தால் நன்று. பொறுப்பான மக்கள் கையில் கைத்தொழிலும் இருப்பது நன்று. ஏற்றுமதி உச்சத்திலே சிறு தொழில்கள் இருப்பதுண்டு. அது இந்தியா போன்ற நாட்டினிலே கைத்தொழிலாய் இருப்பதுண்டு. கோடி கோடி மக்களுக்கு கைத்தொழிலே வாழ்வாய் உண்டு. கைத்தொழிலை போற்றுவதே bharathi க்கு செய்யும் தொண்டு. கைத்தொழிலை போற்றுவதே bharathi க்கு செய்யும் தொண்டு. நன்றி, வணக்கம்.
உலக அறிவை பெறுவதற்கு உற்சாகமாய் நீ உழைக்க வேண்டும். முன்னோர்களை படிப்பதும் முன்னோர் சொல்படி நடப்பதும் இலக்கியங்களை கற்பதும் அதன்படி நீ வாழ்வதெல்லாமே கற்றபடி நடத்தலே ஆகும். பெண்கள் நலம் போற்ற வேண்டும், பெண் உரிமை பேண வேண்டும், மனித உரிமை பேச வேண்டும், சமதர்மம் பேச வேண்டும், சமத்துவத்திற்கு உழைக்க வேண்டும். கல்வி என்னும் ஒளியை மனம் என்னும் விளக்கில் ஏற்றி, கல்வி என்னும் ஒளியை மனம் என்னும் விளக்கில் ஏற்றி, அந்த ஒளியின் வழி நீங்கள் வாழ்ந்தால் உன் அகவாழ்வும் புறவாழ்வும் ஆனந்தமாய் ஜொலித்து நிற்கும். உன் அகவாழ்வும் புறவாழ்வும் ஆனந்தமாய் ஜொலித்து நிற்கும்.
உடலினை உறுதி செய், உனக்கே நன்மை செய், இணக்கமாய் எதையும் செய்ய ஏற்றதை என்றும் செய். வணக்கமாய் உடலினை வாய்க்கவே வாழ்ந்துவார், வணக்கமாய் உடலினை வாய்க்கவே வாழ்ந்துவார். வாழ்க்கையே மணத்திடும், வாழ்வுமே சுவைத்திடும். தொப்பையை குறைக்கப்பார், தோளினை உயர்த்தப்பார், வாழ்போல் உடலினை வாய்க்கவே வாழ்கப்பார். உணவினில் அளவுவை உண்பதில் முறையும் வை, நரைவரை தளர்ந்திடா நடையினை தொடர்ந்து செய், நரைவரை தளர்ந்திடா நடையினை தொடர்ந்து செய். தோட்டமே உனக்குள், தோட்டமே உனக்குக்குள், தோழமை ஆக்கிக்கொள். காலையில் மாலையில் களைகளை களைந்து கொள். இது என் வாழ்வின் அனுபவம். வியர்வைகள் வியர்த்திடும், வியர்வைகள் வியர்த்திடும், வேற்றதை விளைத்திடும், காற்றையே சுத்தமாய் களைந்திட செய்திடும். ஊற்றாக பசித்திடும், உண்டதும் செரித்திடும், ஊற்றாக பசித்திடும், உண்டதும் செரித்திடும். கொழுப்பெல்லாம் வேரோடு அழிந்திடும். தூண்டிடும் உறக்கமும் தொய்வின்றி கிடைத்திடும், வேண்டாத மருத்துவம் விலக்கவே வைத்திடும்.
பகைவனு கருள்வாய்.
Bharathiyar 5 வயது இருக்கும்பொழுது அவருடைய தாய் இறந்து விடுகிறார். அதற்கு பிறகு 2.5 ஆண்டுகள் கழித்து சின்னசாமி ஐயர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார். அந்த அம்மாளின் பெயர் வள்ளியம்மாள். இப்பொழுது நம்ம குடும்பத்திலே பெரும்பாலும் பார்த்துருக்கலாம், முததாரத்து பிள்ளை அப்படின்னா உதைக்கிறதும் உண்டு. அதை என்னென்ன மட்டம் தட்ட முடியுமோ அந்த அளவில் முதல் தாரத்து பையனாக இருந்தால் செய்யக்கூடிய சக்தி அனைவருக்கும் உண்டு. பெரும்பாலான பெண்களிடம் அது இருக்கும். ஆனால் இங்கே இந்த வள்ளியம்மாள் மட்டும் அப்படி அல்ல. என்ன செய்வார் என்றால், bharathiyar சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப பள்ளிக்கூடமே போக மாட்டார். இப்படியே பாட்டு பாடிக்கிட்டு அங்கே சுற்றுறது இங்கே சுற்றுறது இப்படியே காலத்தை ஓட்டினார். ஆகையினால அவங்க அப்பா என்ன பண்ணார், சின்னசாமியர் அவரை கம்பெடுத்து அடிப்பார். ஆனால் ஒரு அடி கூட bharathi யின் மேல் விழாமல் தானாகவே அது அந்த bharathi யின் மீது கவிழ்ந்த அவ்வளவு அடிகளையும் வாங்கி கொண்டவர் தான் இந்த வள்ளியம்மாள். ஆகையினாலே தனது சிற்றன்னை அடி வாங்குவதை தெரிந்து bharathiyar என்ன செய்தார் என்றால், பிறகு இனிமேல் நாம் பள்ளிக்கு செல்லாமல் இருக்க முடியாது என்று கருதி இருக்கக்கூடாது, நம்மளால் சின்னம்மா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினச்சி பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தார். இதுமாதிரி ஏகப்பட்ட கருத்துக்களை நாம் சொல்லலாம்.
அன்னை பராசக்தி அவ்வுருவாயினள் அவளை கும்பிடுவாய் நன்னெஞ்சே, அவளை கும்பிடுவாய். பகைவனு கருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனு கருள்வாய். பகைவனு கருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனு கருள்வாய்.
Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.